இதுஹப் இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா, இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள். இருவரும் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவங்க சகோதரர் ஹாரூன் அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யுங்க, ஃபிரோன் வந்து வரம்பு மீறிவிட்டான், அவரிடம் போய் நீங்க என்ன சொல்லுங்க, அந்த சத்திய கொள்கையை சொல்லுங்கள். சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்? ஃபகுலா, ரெண்டு பேரும் சொல்லுங்கள், லஹு கவுலன் என்ன அல்லஹு யதக்கரு அவ் யஹ்ஷா, நீங்கள் மென்மையான சொல்லை சொல்லுங்கள். மென்மையான சொல் என்றால் நளினமாக சொல்லுங்கள், கரடு முரடாக சொல்ல வேண்டாம். ஒருவேளை அவன் வந்து படிப்பினை பெறலாமே, அவன் படிப்பினை பெற மாட்டாங்கிறது அல்லாஹ்க்கு தெரியும். ஆனாலும் எப்படிப்பட்டு ஒரு கரடு முரடானவனாக இருந்தாலும் அவனிடம் என்ன செய்யணும், ஒரு மென்மையான சொல்லை, ஒரு ஆணவக்காரனாக இருந்தாலும் முதல்ல நளினமான முறையில் நீங்கள் செயல்படுங்கள். ஒருவேளை அவனுக்கு அந்த அறிவுரை பெற்றுவிட்டால், நம்மளிடம் வந்து இவ்வளோ அழகாக சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அவன் நேர்வழி அடைந்து விட்டால் என்ன ஆயிரும், ஒரு பாக்கியம் தானே, ஒருத்தன் நல்லவன் ஆயிருவான்ல என்ற அடிப்படையில் அல்லாஹ் 20வது சூறாவில் 44வது வசனத்தில் இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறான்.